என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா கால் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு அண்ணன்ட்டயும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
இது மக்கள்ட்ட கொண்டு போனேன். 2 சமூகத்துக்கும் தேவையான ஒரு விஷயத்த அண்ணன் கையில எடுக்கிறீங்க.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நம்ம முக்குலத்தோர் சமூகத்து மீதும், தேவேந்திர சமூகத்து மீதும் திட்டமிட்டே பொய் வழக்குகள் வந்து அந்த காவல்துறை அதிகமா போடுது அப்படின்னு.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
நெல்லை மாவட்டம் இந்த சங்கரன் மகாதேவி சப் டிவிஷனுக்கு உட்பட்டவங்களுக்கு வந்து 1000த்துக்கும் மேற்பட்ட வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம 2 சமூகத்தின் மீதுமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காவல்துறை போட்டிருக்கதா ஆதாரப்பூர்வமா எடுத்து வச்சிருக்கதா ஒரு நியூஸ் வந்து கேள்விப்பட்டேன்.
சேரன் மகாதேவி. ஆமா.
சரி, அதான் அது சம்பந்தமா அண்ணன்ட்ட ஒரு டீட்டெயில் கேட்டு இது மக்கள் பார்வைக்கு கொண்டு போலாம் அப்படின்றக்காண்டி அண்ணனுக்கு தொடர்பு கொண்டிருக்கேன்.
ஆமா, ஆமா. உண்மைதான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸா வந்து பொய் வழக்கு போட்டுட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ நாங்க அதை ஃபைண்ட் அவுட் பண்ணி லாஸ்டா ஒரு வழக்கு பார்த்தோம். அதுல என்னன்னா, ஒருத்தர் வந்து நாங்க வந்து ஒரு இது நடத்தினோம். அதாவது என்கவுண்டர், ஃபேக் என்கவுண்டர் கேஸ் ஒன்று நடத்திட்டு இருந்தோம்.
ஆ.
அதை வாபஸ் பெற சொல்லி அவங்க வீட்டுல அந்த உங்க தம்பி ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் சின்ன பையன், அவன் மேல ஒரு கேஸ் போடுறாங்க, ஃபேக் என்கவுண்டர். அதாவது அவன் மேல போட்டு வந்து 307 போடுறாங்க.
ஆ. ம்.
இந்த ஃபேக் என்கவுண்டர் வாபஸ் வாங்கலைன்னா உங்க மேல 307 போடுவோம்.
ம்.
அவனை புடிச்சிட்டு போய் காலையில 4 மணிக்கு புடிச்சிட்டு போயிருக்காங்க.
ஆ.
அதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
ஆ.
ஆனா அவன் காலையில 8 மணிக்கு செல்லப்பாண்டி அப்படின்றவரை வந்து ரோட்ல வந்து கத்தியை காட்டி மிரட்டி குடிக்க 500 ரூபா கேட்டான் அப்படின்னு பண்ணான்.
ம். ஆ.
அவன் ஸ்டேஷன்ல இருக்கான். அப்போ 4 மணிக்கெல்லாம், 4 மணில இருந்தே இருக்கான். ஆனா அவன் காலைல 8 மணிக்கு இப்படி பண்ணதா சொல்றாங்க.
ஆ.
அதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்தே அவன் ஸ்டேஷன்ல இருக்கான். ஸ்டேஷன் கேமராலையும் இருக்கு.
ஆ.
அப்போ நாங்க அந்த அந்த வழக்கு குறித்து அதை ஒரு ஆராய்ச்சி பண்றோம். இந்த செல்லப்பாண்டி யாரு, எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, போலீஸ் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்ட்டு செக் பண்ணி பார்க்கணும்.
ஆ. ம்.
செக் பண்ணும்போது இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஆன எஃப்ஐஆர் 2020ல இருந்து 25 வரைக்கும் எத்தனை எஃப்ஐஆர்ல சார்ஜ் ஷீட் பண்ணியிருக்காங்க 307ல மட்டும், அதாவது கொலை முயற்சி வழக்குல அப்படின்ட்டு செக் பண்றோம்.
ம். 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 சரிங்கண்ணே. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 90ல இருந்து 100 எஃப்ஐஆர் வீரவநல்லூர் ஸ்டேஷன்ல ஃபைல் ஆகுது.
ம்.
சார்ஜ் ஷீட் ஆனது மட்டும் 307 செக்ஷன்ல மட்டும் கொலை முயற்சி.
நம்ம திருநெல்வேலி வீரவநல்லூர்.
ஆமா.
ம்.
அப்போ வந்து திருநெல்வேலி வீரவநல்லூர் எதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா சேரன் மகாதேவி டிஎஸ்பி ஆபீஸ் கண்ட்ரோல்ல வரும், சப்டிவிஷன்ல.
ஆ, சப் டிவிஷன்ல வருது.
சேரன் மகாதேவி டிஎஸ்பி ஆபீஸ் சப்டிவிஷன்ல
ம்.
இது Veeravanallur, Cheranmahadevi police station, Suthamalli police station, Munneerpallam police station, 4 police station வரும்.
சரிங்கண்ணே.
இதுல அந்த முன்னீர் பத்தமடையும் வரும். இந்த முன்னீர் பள்ளத்தையும் பத்தமடையும் விட்டுட்டு மித்த 3 போலீஸ் ஸ்டேஷன்லையும் செக் பண்றோம், இதே மாதிரி வேற எதுவும் கேஸ் இதா இருக்கான்ட்டு. அந்த வீரவநல்லூர், சேரன் மகாதேவி, சுத்தமல்லி 3 போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நாங்க அந்த சார்ஜ் ஷீட்டை எடுக்கிறோம். இது வரைக்கும் சார்ஜ் ஷீட் ஆன 307 எத்தனை, கிட்டத்தட்ட 300 கேஸ் வந்து 2020க்கு மேல சார்ஜ் ஷீட் ஆயிருக்கு.
சரிங்கண்ணே.
அதுல ஒரே மாதிரி கேஸ் எத்தனை போட்டிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த 307 செக்ஷனை வச்சு நிறைய பேருக்கு பொய் கேஸ் தான் போட்டிருக்காங்க. அது என்னடா இப்படி பொய் கேஸ் போட்டிருக்காங்கன்னு நம்ம அதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அதுல கிட்டத்தட்ட அந்த அந்த ஒரு ஸ்டேஷன்ல 100 கேஸ் போட்டிருக்காங்கன்னா 10 கேஸ் மட்டும்தான் உண்மையிலேயே காயம் ஏற்பட்டிருக்கு, இவங்க ஆஸ்பத்திரியில இருந்திருக்காங்க, அங்க போய் இவங்க வந்து ரிப்போர்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. மித்த கேஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தா, நான் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறவர் எப்படி சொல்லியிருப்பான்னா, நான் வந்து இது போனேன், அப்போ வந்து அவங்க வந்து அதாவது ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன், என் கூட ஒரு சாட்சி ஒருத்தர் போட்டுக்கிறாங்க, அந்த சாட்சி வந்தாரு, அப்போ வந்து அந்த ரவுடி வந்து 500 ரூபாய் கேட்டான் குடிக்க, நான் கொடுக்க மாட்டேன்னு, அவன் அருவாள் எடுத்து என்னை கழுத்தை நோக்கி ஓங்கி வெட்டினான், நான் பெரிய ரவுடி தெரியுமால அப்படின்னு சொல்லி ஓங்கி வெட்டினான், நான் விலகிக்கிட்டேன், அந்த வெட்டு பட்டிருந்தா நான் அந்த இடத்துல என் தலை துண்டாய் செத்து போயிருப்பேன், நடவடிக்கை எடுக்குன்னு கேட்டுக்கிறேன் இப்படின்ற கண்டென்ட் தான் இருக்கும் எல்லா கேஸும். அல்லது கத்தியை வச்சு குத்த வந்தான், நான் விலகிக்கிட்டேன், குத்து பட்டிருந்தா அந்த குத்து என் வயிற்றுல இறங்கி நான் செத்து போயிருப்பேன், இந்த கண்டென்ட் தான் இருக்கு. அதாவது சார்ஜ் ஷீட் போட்ட கேஸ்ல மட்டுமே 5 வருஷத்துல குறைஞ்சது 80 கேஸுக்கு மேல எப்படி இருக்கு. இதுக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு பார்த்தா, வீரவநல்லூர் கிளாக்குளம்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த பகுதியில வந்து செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டியோட அண்ணன் வீரபாண்டி, அவங்க சொந்தக்காரங்க ஆண்டவர் பெருமாள் மகன் அங்கப்பன், ஆனந்த் அங்கப்பன், அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தையும் ஒரு 2-3 பேரு, ஒரே ஆளுகளை வந்து கிட்டத்தட்ட ஒரே ஆளுகளை 3 ஸ்டேஷன்லயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. முக்கியமா சேரன் மகாதேவிலையும் இங்கேயும் யூஸ் பண்ணிருக்காங்க. அது எங்க நம்ம வீரவநல்லூர்லயும் ஒவ்வொரு ஆளே 10 கம்ப்ளைண்ட் 15 கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். 10 கம்ப்ளைண்ட் 15 கம்ப்ளைண்ட் ஒரே மாதிரி இருக்கும் கண்டென்ட். எப்படின்னா 2 மாசம் 3 மாசம் கூட அவர் கொடுப்பார். ரோட்ல வருவாரா, அவரை மிரட்டுவாங்களாம், ஒரே ஆளா 500 ரூபாய் கேட்பாங்களாம், வேற எதுவுமே மாறாது, அதுல சங்கதி ஒரே மாதிரி இருக்கும். அது போக எஃப்ஐஆர்ல ஒரு கையெழுத்து இருக்கு, கம்ப்ளைண்ட்ல ஒரு கையெழுத்து இருக்கு. இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கணும். அதை வாங்கி செக் பண்ணா எஃப்ஐஆர்ல ஒரு மாதிரி போட்டிருக்காங்க, கம்ப்ளைண்ட்ல ஒரு மாதிரி. அப்ப யாராவது அதுல எழுதியிருக்காங்க, போலீஸே வந்து கையெழுத்தையும் போட்டு போகணும் போல இருக்கு. இப்ப இதெல்லாம் ஃபைண்ட் அவுட் பண்ணோம்னா இது 307ல சார்ஜ் ஷீட் போட்ட கேஸ் மட்டும். சார்ஜ் ஷீட் போடாம கண்டிப்பா ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் மினிமம் 100 கம்ப்ளைண்ட் 307 கம்ப்ளைண்ட் இருக்கணும்.
அப்ப 5 ஸ்டேஷனுக்கும் நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா 307ல மட்டுமே ஒரு ஸ்டேஷனுக்கு 200 கேஸ் வந்து 2020ல இருந்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால ரொம்ப போயிடும், 1000 கேஸ்க்கு மேல போயிடும் 307ல மட்டும். இது போக 387 இருக்கு. 50 ரூபா கூட 100 ரூபா கூட கத்தியை காட்டி வாங்கினாருன்னு சொல்லி அது வேற போடுவாங்க. அது போன வாரம் கூட சேர்மாதேவி ஸ்டேஷன்ல போட்டிருக்காங்க. அந்த ராபின் ஒருத்தர் மேல, அது பொய் கேஸ் தான். இதெல்லாம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 2000 கேஸ்க்கு மேல போகும். அப்ப இதுல யாரு பாதிக்கப்பட்டிருக்கா, என்ன சமூகம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து தேவர். தேவர்ல வந்து வீரவநல்லூர்ல அதிகமா யார் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னா கொற்ற மகாராஜன் ஒருத்தர், அப்புறம் வந்து கோமதி சங்கர்னு ஒருத்தர், இவங்க மேலாம் பரவலா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ராக்கி சிவான்னு ஒரு பையனை போட்டிருக்காங்க. அவர் தேவேந்திர குலமா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க மேலதான் அதுல நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு. இது அவங்ககிட்ட நம்ம கேட்டோம்னா நாங்க அக்யூஸ்ட் எப்படி ஒடுக்குறது அப்படின்னு, அதுக்கு உண்மையான கேஸ் போடுங்க. அல்லது அது போக இவங்க இன்னொன்னு பண்ணியிருக்காங்க, அக்யூஸ்ட ஒடுக்குறோம்ன்ற போர்வையில இவங்களுக்கு பிடிக்காதவன், இவங்களுக்கு கட்டுப்படாதவன், பொது போராட்டங்கள்ல ஈடுபடுறவன், இவங்களையும் சந்தடி சாக்குல அந்த கேஸ்ல சேர்த்து விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர் இருக்கான் பாத்தீங்களா, இந்த முதல் குற்றவாளி ஃபர்ஸ்ட் டைம் பண்றான் பாருங்க, அவனையும் சேர்த்திருக்காங்க.
ஆமா,
இப்ப மேலதிகாரிக்கு எப்படி விளக்கம் கொடுப்பாங்கன்னா, இவன் அந்த அக்யூஸ்ட் கூட சேர்ந்து சுத்துறான், அவனுக்கு உதவி பண்றேன், அவன் அப்பதான் ஃபர்ஸ்ட் அஃபண்டரா இருப்பான். கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 வழக்கு 5 வருஷத்துல மட்டும் போட்டிருக்காங்க. இவ்வளவு பொய் வழக்கு. இதுல ஃபுல்லா ஆதாரத்தை எடுத்து ஹைகோர்ட்ல வந்து ஒரு மனு போட்டிருக்கோம். இதுல வந்து சிபிஐ விசாரிக்கணும், இதுக்கு காரணமான அதிகாரிகள், இந்த வழக்கு போட்டவங்க எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும், அது விட்டோம்னா சரியா வராது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்கோம். அது பாஸ் ஆயிருக்கு.
சரிங்கண்ணா.
திங்கள் செவ்வாழ வந்து அது விசாரணைக்கு வர வாய்ப்பு இருக்கு.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
சுப்ரீம் கோர்ட்லயும் மனு போடுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
இது வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து ஒரு வழக்குல வந்து குறைஞ்சது ஒரு ஆள் ஆரம்பிச்சு 5 பேர் 10 பேர் வரைக்கும் கூட சேர்த்திருக்காங்க. ஒரு 2000 வழக்குல 5 வருஷத்துல தேவேந்திர குல இளைஞர்கள் மட்டும் 10,000 பேர் பொய் வழக்குல போயிருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த 5 ஸ்டேஷன்ல மட்டும்.
இந்த 5 ஸ்டேஷன்ல மட்டும் இந்த 2 சமூகத்துல இடையே.
ஆமா, திருநெல்வேலி மாவட்டத்துல கிட்டத்தட்ட 60 ஸ்டேஷன் வரைக்கும் இருக்கு. 50ல இருந்து 60 ஸ்டேஷன் இருக்கு. ஒரு ஸ்டேஷனுக்கு 2000 பேர் கணக்கு வச்சாலும் 5 வருஷத்துல எத்தனை பேர் போயிருப்பாங்க பாருங்க. எத்தனை பேர் போயிருப்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஸ்டேஷன் 2000 வச்சுக்கோங்க, 1 லட்சம் பேர். 1 லட்சம் பேர்ல ஒரே ஆளையே மாத்தி மாத்தி நிறைய போட்டிருக்காங்க. கம்ப்ளைண்ட் ஒரே ஆள்கிட்ட வாங்குறது, ஒரே மாதிரி எழுதுறது கண்டென்ட். நீங்க இருக்கீங்க, உங்கள்கிட்ட ஒருத்தர் 500 ரூபா கேட்டு உங்களை மிரட்டுறான்னு வைங்க, என்னைக்கோ ஒரு நாள் நடந்திருக்கலாம் உண்மையா. உங்கள்கிட்ட ஒரு 15 தடவை வேற வேற ஆள் ஒரே இடத்துல வச்சு 500 ரூபா கேட்டு கொடுங்க, ஒரே மாதிரி கண்டென்ட் நடக்குமா?
அது
அது வாய்ப்பே இருக்காது. யார்கிட்டயுமே யாரும் 500 ரூபாய் கேட்க மாட்டான். அது புட்டப் கேஸ். ஆனா ஒரே ஆள்கிட்டே 15 தடவை கேட்டிருக்கான், 20 தடவை கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இது வந்து முழுக்க முழுக்க தேவர் சமூகத்தையும் தேவேந்திர சமூகத்தையும் இந்த இளைஞர்களை ஒடுக்கணும், அக்யூஸ்ட ஒடுக்கணும்ன்ற பேர்ல சத்தம் இல்லாம இதுல இருக்க இளைஞர்களையும் சேர்த்து ஒடுக்கியிருக்காங்க.
இல்ல, அது நிறைய பேர் பேர்ல அது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், அது 2 சமூகத்துல யாராக இருந்தாலும் சரி, அது குற்றச்செயல்ல ஈடுபடுறவங்கள சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
பயங்கரம். ஆமா.
அது அப்பாவி இளைஞர்கள இந்த புட்டப் கேஸ் போட்டு தள்ளுறதானே நீங்க பெரிய சிக்கலாவே உருவாகுது தொடர்ந்து.
இது அப்பாவிகளை இதுல சேர்த்துட்டாங்க. இதுல நீங்க எடுத்து செக் பண்ணி பார்த்தோம்னா,
ஏன்னா படிக்கக்கூடிய இளைஞர் மீதும் தேடி தேடி இந்த காவல்துறை வந்து வழக்குகள் பதிவு செய்யறதுங்கிறது வந்து அது ரொம்ப மனவேதனை ஏற்படுது.
ஆமா.
இந்த இப்ப கடைசியில இப்ப தஞ்சாவூர்ல அந்த போராட்டத்துல கலந்துட்டு வாரோம். அந்த தம்பி தினேஷோட ஊர்ல போய் விசாரிச்சோம்னா, அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் கூட கிடையாது. ஐயா தினேஷ்ங்கிற பையனுக்கு. கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாது. அங்க மக்கள் யாராவது பாதிக்கப்பட்டா சமூக உரிமைக்காண்டி வந்து போய் மாவட்ட ஆட்சித்தலைவர் முற்றுகை போராட்டம் நடத்துறது, இந்த மாரி விஷயங்கள்லாம் முன்னெடுத்திருக்காப்புல. இப்ப கடைசியா உங்க அக்காவுக்கு நிச்சயார்த்தம் பண்றதுக்கு அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போய் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா, ஒரு கேஸ்ல, அதாவது ஒரே சமூகத்துக்குள்ள என்னன்னா ஒரு சின்ன பிரச்சனை நடக்குது. அவர் என்ன பண்றாப்புல, சரி அக்காவோட நிகழ்வு வச்சிருக்கேன், நான் அத கூட நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், என்ன விட்டுருங்க அப்படின்னு சொல்றாப்புல. அப்படியெல்லாம் நான் விட முடியாது. உன்னை எப்படி அசால்ட்டா நான் விட முடியும்? நீங்க உங்க இஷ்டத்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் குடுப்பீங்க. உங்க இஷ்டத்துக்கு நான் உன்ன வேற ஒரு கேஸ்ல போடுவேன் அப்படின்னு, காலையில 7 மணிக்கு அந்த இடத்துல கத்திய வச்சு மிரட்டுனதாவும், கத்திய வச்சு சத்தம் போட்டதாவும், இத காவல்துறை காவல் ஆய்வாளர் பார்த்ததாவும், அப்படி ஒரு கேஸ போட்டு, அந்த பையன் மேல ஒரு பொய்யான வழக்க போட்டாங்க. அத விடுதலை செய்ய சொல்லி கீர்த்தியான்ற சகோதரி பாவம் போராடி கடைசியில நீங்க அந்த சகோதரன விடல நாள் கழிச்சு இந்த மாரி எனக்கு நிச்சயார்த்தம் இருக்கு. நீங்க விடலன்னா அந்த விஷத்த குடிச்சு செத்துரு, நீ செத்தா சாவுன்னு அலட்சிய போக்குல இருந்திருக்காக அந்த ஆய்வாளர் அம்மா.
ஹைகோர்ட்டுக்கு போச்சு ஒரு கேஸ், அதுதானே சொல்றீங்க.
ஆமா. அது முடிஞ்சோனே பாவம் அந்த பொண்ணும் அத காப்பாத்தாம அத விஷம் குடிச்சு 1 1/2 மணி நேரமா அத வந்து காவல்துறை ஆஸ்பத்திரிக்கே கூட்டு போல. கடைசியில அந்த பொண்ணு கொண்டு போய் சிகிச்சை பலனின்றி செத்து போச்சு. இப்ப அந்த போராட்டம் முடிஞ்சு தான் நம்ம வந்திருந்திருக்கோம். அப்ப தொடர்ந்து இப்ப அந்த பகுதியில நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா, ஸ்டேஷனுக்கு அதாவது கள்ளத்தனமாக சாராயம் இது சரக்கு ஓட்டுறதுக்கு ஸ்டேஷனுக்கு மாசம் ரூ. 10,000 வந்து அந்த பகுதியில ஓடுதாம். இந்த புகையில விக்கிறது வந்து எல்லாமே ஓடுதுன்னு மக்கள் ஒரு குற்றச்சாட்டா பண்றாங்க. சரி, இத வந்து நீங்க வெளிப்படையா சொல்லுங்க. நாங்க வந்து மக்கள்ட்ட கொண்டு போணும்னா, இல்ல. நீங்க இன்னைக்கு நாங்க உங்கள்ட்ட பேசிட்டு நீங்க போயிருவீங்க. நாளைக்கு எங்க மேல ஒரு பொய் கேஸ வந்து போடுவாங்க இவங்க. நாங்க அதனால ஃபேஸ் பண்ற அளவுக்கு எங்களோட உடம்புல வந்து தெம்பு இல்ல. அப்படின்னு அவங்க பயப்படுறாங்க.
சரி, ஓகே ஓகே.
அப்ப இத பேசுறதுக்கான ஒரு ஆள் இல்லாம இருக்கு. அப்ப தொடர்ந்து இந்த காவல்துறை வந்து மக்கள பாதுகாக்கணும்.
இல்ல, இந்த முறை வந்து இந்த ரெண்டு சமூகங்களுக்குள்ள இது வந்து உறவுகளுக்கான மோதல் தான்.
ம்.
இது வந்து சின்ன சின்ன மன குழப்பத்துல, மன வருத்தத்துல சின்ன சின்ன பழி வாங்குதெல்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம். ம்.
ஆனா அதுக்காக பொய் வழக்கு போட்டு இரு சமூகத்திலையும் அப்பாவி இளைஞர்களை வந்து நம்ம பலி கொடுக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்து இது இங்க மட்டும் இல்லை,
கண்டிப்பா. கண்டிப்பா எடுங்கண்ணே. கண்டிப்பா.
வேலைய முன்னெடுப்போம்ண்ணே.
ஃபுல்லாவே நடக்கு. நமக்கு தெரிஞ்சு சவுத் ஃபுல்லா நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
எந்தெந்த ஊர்ல நடக்குன்னு பார்த்து அதிகாரிகள்ட்ட சொல்லி, நியாயமான அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பாங்கண்ணே. ம். ம்.
இப்ப சவுத் ஜோன் ஐஜிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல மனுஷன், கெட்டிக்காரரு.
ம். ம்.
அது நம்ம சொல்லி இது மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும். அது போக பொய் வழக்குல வந்து இது வரைக்கும் எத்தனை பேர் அப்பாவி இளைஞர்கள் போயிருக்கானோ அந்த வழக்குகளை ரத்து பண்ண சொல்லணும்.
கண்டிப்பா.
அது போக யார் அதிகமான அந்த பொய் வழக்கு நிறைய போட்டிருப்பாங்க சில பேர், எந்த மாவட்டத்துல போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து அதுல முக்கியமான அது காரணமான அதிகாரிகளுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேல.
ஆ. ம். கண்டிப்பா.
இதை வந்து விட்டோம் அப்படின்னா இரு சமூகங்களும் காவல்துறையால் அழிக்கப்படும்.
ம்.
இதுதான் உண்மை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாங்கண்ணே.
இது வந்து பெரிய பாவமும் கூட.
கண்டிப்பா.
அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுட்சல்ல ஒரு கேஸ் போடுறான். எங்க அமைப்பை சேர்ந்த சிவன் பாண்டியன் மேல 19/5/2024 அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு அவர் வந்து 120 கிலோ அரிசி வச்சிருந்தாரு.
ம். ம்.
அவரை கைது பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து 4 மணிக்கு எஃப்ஐஆர் போட்டோம்னு சொல்றேன்.
ம்.
அன்னைக்கு அவர் ஃபுல்லா என் கூட இருக்காரு, அதுக்கு எல்லா போட்டோவும் இருக்கு.
ம்.
நாளே பார்க்காம அவரை கைது பண்ணிட்டோம், அவரை ஜாமீன்ல விட்டோம் அப்படின்னு ஆவணங்களை உருவாக்கி வச்சிருந்திருக்கான்.
ம். ம். ம்.
அவருக்கு தெரியாது.
ம். ம்.
அது வந்து இப்ப ஆர்டிஓட்ட இருந்து ஒரு நோட்டீஸ் வரும், இந்த அரிசியை வந்து அரசுடைமையாக்குறோம் அப்படின்ட்டு.
ஆ.
என்னடா நம்மளை பிடிக்கவே இல்லைன்னு அவர் செக் பண்ணி பார்த்தா இப்படி ஒரு கேஸை போட்டு வச்சிருந்திருக்கான். இயக்கத்துல உள்ளவனா எப்படி ஒடுக்குறான் பாருங்க.
ஆ.
இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், அது சம்பந்தமா நடவடிக்கை போயிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆளே பார்க்கல, ஆனா அவனை பிடிச்சதாகவும் அரிசி கைப்பற்றினதாகவும் அவனை கைது பண்ணதாகவும் ஜாமீன்ல விட்டதாகவும்.
ம். ம்.
இப்ப ஜாமீன்தார் 2 பேர் வாங்கியிருப்பான்.
ம்.
அது யாரு? ஜாமீன் விடும்போது இவனோட கையெழுத்து வேணும், அதை போட்டது யாரு?
ம்.
அரிசி யார்கிட்ட இருந்து எடுத்து வந்தாங்க? அப்ப அந்த போலியா அரிசியை தயார் பண்ணியிருக்கோம்ல, ரேஷன் அரிசி.
ம்.
அப்ப இவங்களே ஃபுட்சல் போலீஸே ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
எப்படி இருக்காங்க பாருங்க, திருநெல்வேலி மாவட்டம் ஃபுட்சல் போலீஸ்.
ம். ம்.
அப்ப கொஞ்சம் அசந்தன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வேணா பண்ணுவோம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அன்னைக்கு அவர் எங்க கூட இருந்ததுக்கான ரெக்கார்டு இருக்கு.
ம்.
இல்லைன்னா என்ன இருக்கும்?
அவ்வளவுதான். இந்த ஒரு மேல கேஸான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
ரொம்ப கஷ்டம்.
ஆ.
இவ்வளவு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இந்த தடவை வந்து இந்த விஷயத்துல வந்து நான் இன்னும் ஒரு 2 வழக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த கை கால் உடைச்ச சம்பந்தமாகும்.
சரிங்கண்ணா.
இவங்க கை கால் உடைக்கிறதே தேவரையும் தேவேந்திரனையும் மட்டும்தான் உடைக்கிறேன்.
ஆமா.
மித்தவங்களாம் ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஆளை காலை உடைச்சிட்டு எல்லா சாதியும் தான் உடைக்கிறேன் அப்படின்ற.
ம். ம்.
நீ யாரையும் உடைக்காதயா, எங்க பிரச்சனையை நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம். நீ எதுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனை அவன் பார்த்துக்கிறேன், எதுக்கு தேவையில்லாம அதுக்கு நீ எதுக்கு தலையிட்டு கை காலை உடைச்சி அப்படி என்னத்த சட்ட ஒழுங்கை காப்பாத்திட்ட?
ம். ம். ம்.
நீ கை காலை உடைக்கிறீங்க, உடைச்ச பின்னாடி குற்றச்செயல் வந்து குறைஞ்சிருக்கணும்ல, குறையல.
கண்டிப்பா.
ஏன் குறையல?
சரியான முறையில சார்ஜ் ஷீட் போட்டு சாட்சிய நிப்பாட்டினாலே வேலை முடிஞ்சு போச்சே.
அது நடந்துகிட்டே தான் இருக்கு.
ஆ.
எது அது கை கால் உடைக்கிறேன் அப்படின்னு சொன்னா எதுக்கு சாதி பார்த்து உடைக்கிறேன்?
ம்.
அதனால ஒண்ணு ரேண்டமா எல்லாரையும் நீ உடைச்சிருந்தனா நீ நல்லவன்.
ம்.
நீ வந்து பெரிய பெரிய குற்றவாளிகளை விட்டுட்டு சின்ன பிள்ளைகளை கூட்டு போய் பாவம் கை காலை உடைச்சி அப்பாவிகளோட இதுக்கு வந்து பாவத்துக்கும் சாபத்துக்கும் இவங்கதான் காரணம்.
ஆமா. ம். ம். ம்.
அதனால இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமா எல்லாமே ஆதாரபூர்வமா இருக்கிற விஷயத்த மட்டும்தான் நான் பேசுறேன்.
சரிங்கண்ணே.
என்ன டீட்டெயில் வேணாலும் கேளுங்க, தரேன். சரியா?
ஓகே. ரொம்ப தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே. அதேபோல மீண்டும் வந்து இந்த தென் தமிழகத்துல இந்த இரு சமூகத்துக்கான இணக்கத்துக்கான அடுத்தது ஒரு ஸ்டெப்ப முன்னெடுங்க.
சரி,
ஏன்னா தொடர்ந்து ஒரு சிலர் வந்து இந்த 2 சமூகத்துக்குள்ள சிக்கல உருவாக்கி விட்டு, அதுல வந்து அவங்க வளரணும்னு நெனைக்கிறாங்க.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதுக்கு வந்து அண்ணனை போன்ற நபர்களும் இன்னும் உங்களை போன்று இன்னும் அந்த சமூகத்துல எண்ணற்ற பேர் இருக்கீங்க.
ம்.
ஸோ அதுக்கு வந்து இடம் குடுக்கக்கூடாது.
ஆமா.
ஏன்னா வந்து நானா
யாரோ சிலர் செய்யற வேலைக்கு வந்து நம்ம பொறுப்பாக முடியாது. சில பேர் வந்து அதாவது ஜாதி ரீதியான இதை வந்து இரு சமூகத்திலயுமே சொல்றேன், தேவையில்லாத கருத்துக்கள் வந்து சில பேர் பேசிட்டு போயிடுறாங்க.
ஆமா. ம். ம்.
அது வந்து இரு சமூகத்திலும் தேவை. நல்லா ஒரு சேர்ந்து வரக்கூடிய நேரத்துல டக்குன்னு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன பிளவு வருது.
இல்ல அதான் சொல்றேன். அது வந்து யாராவது
அதை வந்து இரு சமூகத்திலையுமே அவாய்ட் பண்ணணும்.
ம்.
தேவர் சமூகத்துல நாங்க முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ம்.
பிடிச்சா பேச, பிடிக்கலன்னா ஒதுங்கி போங்க. எதுக்கு அவங்க போய் நம்ம போய் எதுக்கு பேசணும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை கேட்க மாட்டேன். சில பேர் வம்படியா வந்து பேசி பிரபலமாகணுன்றதுக்காகவே பண்றான்.
ம். ம்.
அதே போல தேவேந்திர குல சமூகத்திலையும் தேவையில்லாத கருத்துக்களை சில பேர் விதைக்கிறாங்க.
ம். இல்ல நான் அதுக்கான வேலைகள நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
இரு சமூகமும் அந்தந்த வழியை பார்த்து போனோம்.
நம்ம 2 பக்கட்டுமே வந்து நல்ல விஷயங்கள கொண்டு போறதுக்கான வேலைய நம்ம பார்ப்போம்.
ஆமா
இணக்கத்துக்கான என்ன வேலையோ அத கண்டிப்பா நம்ம கொண்டு போவோம்.
ஆமா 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 ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. சந்தோஷம்.
சரி, சந்தோஷம்.
தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
Thank you thank you.
நன்றி.